குந்தியில் வைத்தடி போற்றுகிறேனே. பாலும் தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து நான் உனக்கு தருவேன். நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் உமைய சக்தி உமைய சக்தி ஓம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சாமியே சரணமையப்பா. காளியம்மனுக்கு அரகரோகரா. நல்ல கணபதியை ஆங்காரமாய் தொழுதாய் அல்லல் வினைகளெல்லாம் அரியமேல் சொல்லறியை. தும்பிக்கையின் பாதம் தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. நம்பிக்கை உண்டு நமக்கு விநாயகனே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தரவரியா மனம் தரும் தெய்வ வடிவு தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லவெல்லாம் தரும் அன்பவர் என்பவருக்கே பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளே மாதுளம்பூ நிறுத்தாளே புவியடங்க காத்தாளே கரும்பு வில்லு சேர்த்தாளே முக்கனியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. கஞ்சம்பட்டி காளியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. வருஷா வருஷம் விசுவாசி வருஷம் வைகாசி மாதம் செவ்வாய்க்கிழமை இருபதாம் தேதி கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வட்டம் கஞ்சம்பட்டி தனிலே குடிகொண்டிருக்கும் காளியம்மனுக்கு திருக்கல்யாணம். அம்மன் திருக்கல்யாணத்திற்கு ஊர்கவுண்டர், மணியார கவுண்டர், கொத்துக்காரர், ஊர் பொதுமக்கள் சேர்ந்து முத்து பிளர்ந்து மூர்த்தக்கால் நெட்டு கோலம் பிளந்து பந்தக்கால் நெட்டு கோவிலத்தையில் கோலங்களும் நித்த பூஜையும் வருட கல்யாணமும் தெப்பக்குள செல்வ கணபதிக்கு அம்மனுக்கு திணல் தூற்றி திணல் பரப்பி தென்னம்பாலை விருத்துணைத்து மணல் தூற்றி மணல் பரப்பி மறுபடாத காளியம்மனுக்கு ஆலகோல ஆலகோல அறுபத்தெட்டு சாதி முன்னால் அம்மன் திருக்கல்யாணம். அம்மன் திருக்கல்யாணத்திற்கு இளநீர் உணக்கம்மா, ஜவ்வாது உணக்கம்மா, குங்குமம் உணக்கம்மா, விபூதி உணக்கம்மா, சந்தனம் உணக்கம்மா, அச்சு வெல்லம் உணக்கம்மா, பல வகைகள் உணக்கம்மா, கனி வகைகள் உணக்கம்மா. கும்ப விளக்கி வச்சு குருபூசை தான் முடிச்சு, செம்பு விளக்கி வச்சு சிவபூசை தான் முடிச்சு, தேவாதி தேவர்களும் சந்திரனும் சூரியனும் நவகிரக நாயர்களும் பன்னீரிலே தலமுழுகி பன்னீரிலே தலமுழுகி ஆத்தாளுக்கு ஆத்துல தலை குளிச்சா அடிவாசம் கட்டுமுன்னு, என் தாய்க்கு குளத்துல தலை குளிச்சா கொடிவாசம் கட்டுமுன்னு, ஓடுற கங்கையில என் தாய்க்கு ஓடுற கங்கையில ஒரு சொம்பு நீரெடுத்து நிக்கிற கங்கையில நிறசொம்பு நீரெடுத்து ஆத்தாளுக்கு ஆத்துல தலை குளிச்சு அருகில்லி ராமமிட்டு குளத்துல தலை குளிச்சு என் தாய்க்கு குளத்துல தலை குளிச்சு கொடிகிள்ளி ராமமிட்டு கொடிகிள்ளி ராமமிட்டு கும்ப விளக்கி வைத்து ஒரு பூசை தான் முடிச்சு செம்பு விளக்கி வைத்து சிவபூசை தான் முடிச்சு பானை விளக்கி வைத்து பால் பூசை தான் முடிச்சு, கரகம் விளக்கி வைத்து கரக பூசை தான் முடிச்சு, காப்படி மண் எடுத்தா என் தாய் கால்படி மண் எடுத்தா என் தாய் கால்களுக்கு பத்தாதேனே, அரைப்படி மண் எடுத்தா என் காளி காளிக்கு பத்தாதேனே, அரைப்படி மண் எடுத்தா என் தாய் காளி ஆங்கத்துக்கு பத்தாதேனே, முக்காப்படி மண் எடுத்தா முகத்துக்கு பத்தாதேனே, ஒருபடி மண்ணுல ஒருபடி மண்ணுல உருவா சமஞ்சவாளே உருவா சமஞ்சவாளே உனக்கு ஈழாத வாழையென காஞ்சி பட்டும் தாயே உனக்கு காஞ்சி பட்டும், நெத்தியில் திலக பொட்டும், கையில் சூளமும் காலில் சலங்கையும் காலில் சலங்கையும் உனக்கு ஈனாத வாழையென இழுவாழ நாருரிச்சு பூக்காத வாழையென பூவாழ நாருரிச்சு காய்க்காத வாழையென அணுவாழ நாருரிச்சு என் தாய்க்கு கையில பூவெடுத்தா என் தாய்க்கு கையில பூவெடுத்தா காம்பழுகி போகுமுன்னு காம்பழுகி போகுமுன்னு விரலில பூவெடுத்தா விரலில பூவெடுத்தா வேம்பழுகி போகுமுன்னு வெள்ளியில இடுக்க செஞ்சு வெள்ளியில இடுக்க செஞ்சு உனக்கு வெடிச்ச பூவை நான் எடுத்து உனக்கு வெடிச்ச பூவை நான் எடுத்து உனக்கு மாலா தொடுத்து வந்த மாலா தொடுத்து வந்த அந்த மாலை கணக்குதம்மா அந்த மாலை கணக்குதம்மா மகராசி நீ திரும்பு மகராசி நீ திரும்பு உனக்கு நாலு முள்ள ஓமகுண்டா தாயே உனக்கு நாலு முள்ள ஓமகுண்டா நடுவே கனகசபை கனகசபையில் வீட்டிருக்கும் என் தாயே காளியம்மா நீ சிங்கத்தின் மீதேறி சீக்கிரமா வாதாயே, குதிரையின் மீதேறி உலகிட்டு வாதாயே, ஒட்டகத்தின் மீதேறி ஓடி வரும் காளியம்மா எருதின் மீதேறி எருகொண்டு வாதாயே. அம்மன் திருக்கல்யாணத்திற்கு யார் யார் வருவதென்று கேட்டா அந்த கிழக்கே விறந்த அந்த கிழக்கே விறந்த அந்த சந்திரனும் சூரியனும் சந்திரனும் சூரியனும் நவகிரக நாயர்களும் வந்தரங்க. மேற்கே குடிகொண்டிருக்கும் மேற்கே குடிகொண்டிருக்கும் மீன்குளத்து பகவதியம்மனும் வந்தரங்க. தெற்கே குடிகொண்டிருக்கும் தெற்கே குடிகொண்டிருக்கும் காளியம்மனும் வந்தரங்க. வடக்கே குடிகொண்டிருக்கும் வடக்கே குடிகொண்டிருக்கும் கோணியம்மனும் வந்தரங்க. பண்ணாரி மாரியம்மா உனக்கு யானையும் தார யானைக்கேத்த ஆளையும் தார. சூளக்கல் மாரியம்மா உனக்கு குதிரையும் தார குதிரைக்கேத்த ஆளையும் தார. நீ குதிரை மேல் ஏறி உலகெட்டு வாதாயே ஒட்டகத்தின் மீதேறி ஓடி வரும் காளியம்மா வட மேட்டுப்பாளையந்தனிலே குடிகொண்டிருக்கும் வனபத்திர காளித்தாயே ஏனம்மா தாமதா அட ஏனம்மா தாமதா அட நிக்காத நெளியாத தாயே நிக்காத நெளியாத ஓடாத ஒளியாத தாயே ஓடாத ஒளியாத இந்த அடியான் அழிப்பது கேட்கலையா தாயே இந்த அடியான் அழிப்பது கேட்கலையா அடியா இந்த ஆண்டிச்சு வெத்தமவன் அழிப்பது கேட்கலையா இந்த ஆண்டிச்சு வெத்தமவன் அழிப்பது கேட்கலையா. மஞ்சா மணக்குதம்மா மாளிகைக்கு அழைக்குதம்மா, குங்குமம் சிரிக்குதம்மா, கோயிலுக்கு அழைக்குதம்மா, சந்தனம் மணக்குதம்மா, சன்னதிக்கு அழைக்குதம்மா, எலுமிச்சை மணக்குதம்மா, எல்லைக்கு அழைக்குதம்மா, கால் ஓட்ட காளியம்மா உனக்கு கலையாத கோபுரம், கால் ஓட்ட காளியம்மா உனக்கு கலையாத கோபுரம். எட்டடுக்கு மாளிகையா எந்த ஆய்க்கு எட்டடுக்கு மாளிகையா, இரும்பேரா மண்டபம் பத்தடுக்கு மாளிகையா, எந்த ஆய்க்கு பாம்பேரா மண்டபம். மண்டபத்திற்கு நேரமாச்சு, காளி வர வேண்டாமா, காளி வர வேண்டாமா. நட்டு நடு ராத்திரியில நடுஜாம வேலையில கோவிலுக்கு நேரமாச்சு, புதி ஓட்டு வர வேண்டாமா. தாயே உனக்கு கொட்டு கூலி கோவு நேரமம்மா, அட கொட்டு கூலி கோவு நெடு நேரமம்மா. தாயே காளியம்மா நீ ஆடி வரும் கால்களுக்கு ஆடு வழி காவெடுத்து, நீ எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருமை வழி காவெடுத்து, குதித்து வரும் கால்களுக்கு கோழி பலி காவெடுத்து, கோழி படுத்த காலி எடுத்து, நீ முன்னே வைக்கும் கால்களுக்கு முல்லைப்பூ சல்லடையா, பின்னே வைக்கும் கால்களுக்கு பிச்சி பூ சல்லடையா. தாயே காளியே உனக்கு என்னம்மா கோர, தாயே காளி உனக்கு என்னம்மா கோர, ஏனம்மா கோர, நிக்காத நெளியாத தாயே, நிக்காத நெளியாத, ஓடாத ஒளியாத தாயே உனக்கு பட்ட சுடுகாடு, நீ படுத்த இடம் மாசானா ஐயா உனக்கு சுத்தி சுடுகாடு, சூறையாடு மாசானா சுத்த வினத்தையெல்லாம் சூறையாடி உண்பவளே, முழங்கால் சில்லெலும்ப முருகனு சங்கரிப்ப, கழுங்கால் சில்லெலும்ப கரும்புன்னு சங்கரிப்ப, பேச்சும் பெரியாயே பேச்சும் பெரியாயே, பிணந்தெங்கும் மாடிச்சு பிணந்தெங்கும் மாடிச்சு, நீ சாய்ந்தாய் சமயபுரம் சாய்ந்தாய் சமயபுரம், சாதித்தாய் கண்ணபுரம், அந்த கண்ணபுரத்தெல்லாம் விட்டு கடுதோடி வாருமம்மா கடுதோடி வாருமம்மா. மஞ்சா புடவையம்மா தாயே மஞ்சா புடவையம்மா, மங்கள ரூபிணியாய் மங்கள ரூபிணியாய், நீலா புடவையம்மா நீலா புடவையம்மா, அட நித்திய கல்யாணி வல்லவளே மாம்பழ புடவையம்மா, மங்காத சிவகாமி சிவகாமி வல்லவளே நீ திரும்பு நேரா, சிவகாமி வல்லவளே நீ திரும்பு நேரா, அட புற்றிலே பிறந்தவளே அட புற்றிலே பிறந்தவளே, உனக்கு பொன்னாகம் குடைபிடிக்க உனக்கு பொன்னாகம் குடிபிடிக்க, ஆடாத நாகமெல்லாம் ஆடி வரும் வீதியில, ஓடாத நாகமெல்லாம் ஓடி வரும் வீதியில, ஓங்கார ரூபமாய் ஓங்கார ரூபமாய் நீ பிறந்தது உண்மையா இருந்தா, சத்தையுள்ள தேவியா இருந்தா, மாயனூர் பம்பையில மகராசி நீ இறங்கி அந்த காளியாகப்பட்டவோ எப்படி வர்றான்னு கேட்டா அதே விதமாக அதே விதமாக ஏனம்மா தாமதா, அட ஏனம்மா தாமதா, அட ஏனம்மா தாமதா, இந்த நாட்டு மக்க காத்திருக்குது, இந்த கஞ்சமட்டி மக்க காத்திருக்குது, வாருமம்மா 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 தாயே காளியம்மா ஏனம்மா தாமதா, அட ஏனம்மா தாமதா, தாயே காளி ஏனம்மா தாமதா, அட ஏனம்மா தாமதா, காளியம்மா நீ எழுந்தோடி சீக்கிரம் வாருமம்மா.